நடுநிலைமை அப்படின்னா என்ன அப்படின்னா, நடுநிலைமையோட ஒரு ஆள் இருக்க முடியுமா? ஒரு ரெண்டு கருத்து இருக்கு அப்படின்னா, இந்த கருத்தும் எனக்கு பிடிக்காது, இந்த கருத்தும் எனக்கு பிடிக்காது, இல்ல இந்த கருத்தும் சரிதான், இந்த கருத்தும் சரிதான் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு யாரால முடியும்? என்னதான் நம்ம ஒரு நீதிபதியா இருந்தாலும் நடுவரா இருந்தாலும் நமக்குன்னு எண்ணம் இருக்கு, மனசாட்சி இருக்கு, சிந்தனை இருக்கு. இப்ப நமக்குன்னு ஒரு ஒப்பீனியன் இருக்கணும்ல அந்த கருத்து மேல, இது சரி இது தப்புன்னு. அது எப்படி நடுநிலைமையோட இருக்க முடியும்? அப்ப நடுநிலை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு யோசனைக்கு போனோம் அப்படின்னா, பூ கட்டுவாங்க பார்த்திருக்கீங்களா? அந்த பூ கட்டும்போது அஹ் நாரை இறுக்கி கட்டிடக்கூடாது. இறுக்கி கட்டினோம்னா பூ உடஞ்சி விழுந்துரும். லேசா கட்டிடக்கூடாது. லேசா கட்டினோம்னா பூ அவுந்து விழுந்துரும். இறுக்கவும் கூடாது, லேசாவும் கட்டக்கூடாது. இறுக்கியும் இறுக்காமலும் லேசாவும் கொஞ்சம் டைட்டாவும் கட்டுற அந்த பக்குவம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த பக்குவம் கொண்டவர்கள் தான் நடுநிலைமையாளர்கள். எந்த கருத்துக்கும் காயம் இல்லாம விளக்க வேண்டிய விஷயத்த தெளிவா விளக்கி யார் சொல்றாங்களோ அவங்க தான் நடுநிலையாளர்களா இருக்காங்க.